அனைவருக்கும் வணக்கம். அடியேன் டாக்டர் ஜெ. கோமள லட்சுமி, கோயம்புத்தூர்லேருந்து. இன்றைக்கி இந்த பதிவில் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனால் ஒவ்வொரு வருடமும் உலக தற்கொலை தடுப்பு தினமாக செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி கடைபிடிக்கப்பட்டு இந்த மக்களிடையே வாழும் முக்கியத்துவத்தையும் மனித வளத்தின் அருமையையும் மதிப்பையும் கொண்டு செலுத்துவனுங்கிற நோக்கத்தோட கடைபிடித்து வர்றாங்க. அந்த வகையில் உலக தற்கொலை தடுப்பு தினத்தை பற்றி தான் இப்போ நம்ம சிந்திக்க போகிறோம். அதற்கு முன்னாடி நிறைய தரவுகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் ஒரு வருடத்திற்கு 7,20,000 பேர் சுய மரணம் அப்படிங்கிறத தேடிக்கொள்கிறாங்க. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட 45 வினாடிகளுக்கு ஒருவர் சுய மரணம் அடைகிறார். அதன் மட்டுமல்ல, 25 பேர் அந்த சுய மரணத்திற்காக முயற்சி செய்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு தெரிய வருது. இது எதனால, ஏன் அப்படிங்கிறத நாம் சிந்திக்க இருக்கிறோம். நாமளும் வாழணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் வாழறதுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற மிகப்பெரிய மனிதநேய மாண்பினை நம்ம எல்லாரும் எல்லாருக்கும் எடுத்துட்டு போனால் நம்மளால் இந்த மனித குலத்தையும் மனித வளத்தையும் மேம்படுத்த முடியுங்கிறதுக்காகத்தான் இந்த உலக தற்கொலை தடுப்பு தினத்தை அனுசரிச்சுட்டு வர்றாங்க. worldsuicidepreventionday அப்படிங்கிறது தான் அது. இன்னைக்கு பெருவாரியாக ஏன் இவ்வளவு நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சோன்னா அதற்கு நிறைய காரணங்கள் நம்ம சொல்லலாம். அதுக்கு சொல்கிறாங்க மருத்துவ வல்லுநர்கள், உளவியல் வல்லுநர்கள். அந்த தரவுகள் அதைத்தான் தெரிவிக்குது. எந்த வயதிலையும் அவர்கள் முயற்சி செய்கிறார்கள், எந்த நேரத்திலும் முயற்சி செய்கிறார்கள். அதற்கெல்லாம் என்ன காரணம்? நிறைய காரணங்கள் சொல்லப்படுகிறது. முதல் காரணம் என்ன அப்படின்னா, அது வயதிற்கு தகுந்தால் போல தீராத நோயாக இருக்கலாம். மனநோய் மட்டுமே காரணம் அல்ல தற்கொலைக்கு. மனநோயை உருவாக்கக்கூடிய காரணிகளும் காரணங்களும் இந்த சமுதாயத்திலிருந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கலாம். இந்த சமுதாயத்தினால அவங்க துக்கத்தை சந்திச்சிருக்கலாம். இந்த சமுதாயத்தினால அவங்க எதிர்பார்த்த எந்த நல்ல பலன்களும் அவங்களுக்கு கிடைக்காம இருந்து அவங்களுக்கு வாழ்க்கை மேலே ஒரு வெறுப்பையும் விரக்தியையும் கொடுத்துருக்கலாம்.
காதல் தோல்வி, பரீட்சையில் தோல்வி, எதிர்பார்த்த எதுவுமே நடக்கலை, வியாதி, அப்புறம் எனக்கு யாருமே இல்லை, என்னால் எதுவுமே முடியாது, நான் எதுக்குமே லாயக்கில்லை, நான் இருந்து என்ன புண்ணியம், அந்த மாதிரியான சிந்தனைகள், அல்லது நான் நினச்சது நடக்கலை, பணப்பிரச்சனை, கௌரவ பிரச்சனை, இந்த மாதிரி அடுக்கிட்டே போகலாம். அவங்க அத்தனை காரணங்களுக்கும் அவங்க ஒரு இடத்துல முடிவு என்ன செய்கிறாங்கன்னா, நாம் வாழ்ந்தது போதும், இந்த உலகம் வந்து நாம் வாழறதுக்கு தகுதி இல்லை, அல்லது இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து எந்த யூஸும் நம்மளுக்கு இல்லை, நம்ம கஷ்டத்தை தான் இனி வரும் காலங்களில் அனுபவிக்கிறோம் போகிறோங்கிற ஒரு கற்பனை பய உணர்ச்சியும் காரணமாக இருக்கலாம். ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நம்ம வாழற வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே மதிப்பு இருக்குது. எல்லா மதிப்பையும் காலம் இருக்கும் பொழுது நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா பொறுத்திருந்து ஒரு வருஷம் 2 வருஷம் காத்திருந்து அந்த மதிப்பை நம்ம உணரலாம், அதை நம்ம அனுபவிக்கலாம். ஆனால் உயிர் அப்படிங்கிறது நம்மளை விட்டு போயாச்சுன்னா அந்த உயிரின் மதிப்பை நாம் உணர முடியாது அப்படிங்கிற இந்த மிகப்பெரிய தத்துவத்தை அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு எடுத்து சொல்கிறது மிக மிக கடினமான ஒரு வேலை. அந்த வேலையை செய்யறதுக்காகத்தான் இந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வு பதிவு. முதலாவது அவங்கள்ட்ட எந்த மாதிரியான செயல்பாடுகள் இருக்கும், அவங்க வெளிப்படையாக எப்படி தெரிவிப்பாங்கன்னா, நல்லா சாப்பிட மாட்டாங்க, நல்லா தூங்க மாட்டாங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்க மாட்டாங்க, எதுலேயுமே ஈடுபாடு காமிக்காமல் தன்னை தானே தனிமைப்படுத்தி கொள்ளுவாங்க. அதுக்கப்புறம் யார் என்ன சொன்னாலும் அதை கேட்க மாட்டாங்க. நம்ம அவங்களுக்கு யாருமே அவங்க மேலே நேசிக்க மாட்டேங்கிறாங்கங்கிற ஒரு அங்கலாய்ப்பு இருக்கும். நம்ம நிறைய உழைக்கிறோம், ஆனால் அதுக்கு உழைக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, எல்லாருமே நம்மளை கைவிட்டுட்டாங்க, அந்த மாதிரியான ஒரு மனோபாவத்துக்கு, இல்லைன்னா பயம், இல்லைன்னா விரக்தி, இந்த மாதிரியான காரணங்கள்னால அதெல்லாம் போயிட்டு வரேன், நான் இருந்து என்ன பண்ண போகிறேன், எனக்கு வேண்டாம், போதும், இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க தொடர்ச்சியாக சொல்லும் பொழுது அவங்கள்ட்ட சிரிப்பே இருக்காது. அவங்கள்ட்ட அந்த சிரிப்பு இல்லாமல் போயிடும். அந்த சிரிப்பு இல்லாமல் போகும்போதே நம்ம தெரிஞ்சுக்கணும் அவங்க ஏதோ ஒரு பிரச்சனையில் வெளியில் சொல்ல முடியாமல் பிரச்சனையில் தவிச்சிட்ருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் தான் அறிகுறிகள். அந்த மாதிரி அறிகுறி நமக்கு இருந்தால் நாம் என்ன செய்யணும், அடுத்தவங்களுக்கு இருந்தால் அவங்களுக்கு எப்படி நம்ம உதவணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவு. இப்போ நமக்கே அப்படி இருந்துச்சுன்னா நாம் என்ன பண்ணுவோம், உடனே ஒரு ஷாப்பிங் போவோம், இல்லைன்னா ஒரு காமெடி சினிமா பார்ப்போம், சே போதுண்டா வரட்டும் வா பார்த்துக்கலாம், அந்த மாதிரியான ஒரு டேக் it easy policy மாதிரி எடுத்து சொல்கிறதுக்கு 4 நண்பர்கள் இருப்பாங்க, இல்லை பெரியவங்க இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி சோஷியல் மீடியா உலகத்தில் சைபர் கிரைம் இருக்குது, சைபர் புல்லியிங் இருக்குது. இந்த மாதிரி டெக்னாலஜிலையும் டிஜிட்டல் வெல்பீயிங்லையும் அவங்க இந்த மாதிரியான தகவல்களை அவங்க தேடி தெரிஞ்சு பார்த்துக்கும் பொழுது அவங்கள கண்டுபிடிக்கிறதோ இல்லை அவங்களுக்கு நாம் உதவ முயற்சி செய்கிறதோ பலனளிக்காமல் போகும். அதனால் அந்த மாதிரி தெரிஞ்சால் ஒரு நல்ல ஒரு மருத்துவரையும் ஒரு வைத்தியரையும் படித்தவர்களையும் அணுகி அவங்ககிட்ட சங்கோச்சப்படாமல் ஆலோசனை கேட்கணும். அவங்களுக்காக அவங்க உறவினர்களோ நண்பர்களோ கேட்டு அவங்களுக்கு தெரியாமல் அவங்களுக்கு நம்ம உதவி செய்து அவர்களோட உயிரையும் அவர்களுக்கு வாழ்க்கையவும் நம்ம மீட்டு கொடுக்கலாம். அதன் பிறகு வாழ்க்கை மகத்துவமானது. இந்த மாதிரி நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்கு நாமளும் தயாராக இருக்கணும். எப்படி ஹெல்ப் பண்ணணும், யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க, யாரெல்லாம் இதுக்கு உதவி செய்கிறாங்க, மருத்துவர் இருக்காங்களா, அரசு என்ன செய்யுது, இந்த மாதிரியான தகவல்களையும் நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ இது எல்லாத்தையும் கற்றுக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியான உலக தற்கொலை தடுப்பு தினத்தை கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் சாதாரணமாகவே மனிதர்கள் ஏன் அதை வந்து வெளியில் சொல்கிறதுக்கு விரும்புறதில்ல அப்படின்னா, ஒரு கூச்சம், நம்மளை நோயாளின்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சம், மரியாதை போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் தான் இருக்குது. அதனால் அவங்க தனக்கு இருக்கிறத வெளியில் சொல்லுவாங்க. இது இயற்கை தான் இது. அது மட்டும் இல்லை, ஆரம்ப நிலையில் நம்ம கண்டுபிடிக்க முடியாமல் போகிறதுக்கு அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க எதையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க, கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் நம்மளை எல்லாரும் மட்டமாக எடை போட்டுருவாங்களோ, ஒதுக்கி வச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே அவங்க எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நடிக்கவோ அல்லது எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பிஹேவ் பண்ணவோ ஆரம்பிச்சிருவாங்க. அதனால வர்ற சைடு எஃபெக்டுகள், இந்த சமுதாயத்தோட எதிர்வினைகள், இது எல்லாமே அவங்கள ஒரு நோயின் உச்சத்துக்கு அவங்கள எடுத்துட்டு போயிடுது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது, அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நோய் இருக்கிறவங்கள பார்த்தாலும் இந்த சமுதாயத்திலையுமே இதெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் தேவையில்லை, எங்கே இதெல்லாம் பேசுனா நம்மளை நோயாளின்னு சொல்லிடுவாங்களோ, அதனால தான் இவன் உதவி செய்கிறானோ அப்படின்னு எல்லாம் நினச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருக்கு இல்லையா, மாய பிம்பம். அதனாலையும் நம்ம வந்து இதை மருத்துவரையோ யாரையுமே ஆலோசனைக்கு அணுக மாட்டேங்கிறோம். அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்ல தற்கொலையும் ஒரு மறைக்கப்பட்டு யாருடையும் பகிர்ந்து கொள்ளக்கூடாத ஒரு சம்பவமாக நம்ம மக்களால் அது பார்க்கப்படுகிறது. அதை மாற்றணுங்கிறதுக்கு தான் இந்த விழிப்புணர்வு பதிவு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம இதுக்கு நம்மளுடைய மனநலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் பேணி காப்பாற்றிக்கணும். அதுக்கு நல்ல சாப்பாடு நம்ம சாப்பிடணும், நாம் நல்லா தூங்கணும். அதுக்கப்புறம் எந்த ஒரு சோகம் தரக்கூடிய, ஹர்ட் பண்ணுற விஷயத்தை நாமளும் யாருக்கும் செய்யக்கூடாது. நம்மளுக்கு செய்கிறவங்கள்ட்டேந்தையும் ஒதுங்கி போகணுங்கிற ஒரு பக்குவத்தையும் நம்ம வளர்த்துக்கணும். அப்போ நாமெல்லாம் என்ன செய்யணும், எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி இருக்கிறவங்க இப்படி தான் இருப்பாங்க, காலமானா மாறி போயிடும், கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் அப்படின்னு நம்ம ஆரம்பத்திலே கவனிக்க தவறிட்டா ஒரு நல்ல ஒரு உயிரை நம்ம வந்து இழக்க நேரிடும். அதனால் அவங்கள அந்த மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள அன்போடு அணுகணும். அவங்களோட ஆர்கியூ பண்ணக்கூடாது, அவங்களோட ஃபைட் பண்ணக்கூடாது, அவங்கள தப்பு அப்படின்னு ஜட்ஜ் பண்ணக்கூடாது. இல்லை நீ இப்படி தான் இருக்கணும், அதுதான் கரெக்டாக வரும், போக போக சரியாயிடும்னு ஒரு வரையறைக்குள்ளே, எல்லை கோட்டுக்குள்ளே அவங்கள அதை என்ன சொல்ல, கம்பல் பண்ணக்கூடாது, கட்டாயப்படுத்தக்கூடாது. ஸோ கொஞ்சம் பொறுமையாக பொறுமையாக பொறுமையாக, ஆனால் நம்பிக்கையோட, உற்சாகத்தோட, சிரித்த முகத்தோட நம்ம அவங்கள அணுகினோன்னா, அவங்கள நேசித்தோன்னா, அவங்களையும் நம்ம அவங்களோட உயிரின் மதிப்பையும் ஒரு வாழ்க்கையவும் நம்ம மீட்டு கொடுக்கலாம். உலகம் ரொம்ப பெரியது, உலகத்தில் நிறைய நல்ல மக்கள் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் தேடி போகிறதுக்கு நம்மளுக்கு உயிர் வேணும், நல்ல ஆரோக்கியமான உடம்பு வேணும். நம்மளை போல யாரும் தெரியாமல் கஷ்டப்படாமல் கஷ்டப்படுற பாதிக்கப்பட்ட ஒரு உயிருக்கு கூட நாம் ஹெல்ப் பண்ணலாம் இல்லையா? அதுக்காகவாச்சும் நாம் இந்த உயிரை தக்க வச்சுக்கணும். உயிருங்கிறது நாமளாக மறிக்கக்கூடாது, நாமளே விரும்பியும் பிறக்கலை. மரணமும் பிறப்பும் வந்து நாமளாக தேடிக்கக்கூடாது. எப்படி பிறப்பு நாம் தேடி கிடைக்கலையோ அது மாதிரி மரணத்தையும் நாம் தேடிக்கக்கூடாதுங்கிற ஒரு கொள்கையவானும் ஒரு தத்துவத்தையானும் நாம் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அது நிறைய ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறது, இல்லை ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறதை பார்க்கறது, ஃபாஸ்ட் டிரைவிங் பண்ணது, தன்னைத்தானே காயப்படுத்தி அதில் சந்தோஷம் காண்றது, இந்த மாதிரியான குணங்களை அவங்க எந்த சோஷியல் மீடியாலையும் பார்த்து வளர்த்துக்க நம்ம அனுமதிக்கக்கூடாது. ரொம்ப இந்த மாதிரியான சில செயல்களை நம்ம டிஜிட்டல் வெல்பீயிங்கையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்மளோட குழந்தைகளை, நம்மளுடைய மனித குலத்தை, மனித வளத்தை நம்மளால் பாதுகாக்க முடியும். என்னோடு சேர்ந்து, அதான் நம்ம எல்லாருமா சேர்ந்து இந்த தற்கொலை தடுப்பு தினத்தை ஃபாலோ பண்ணி கடைபிடித்து மனித வளத்தை மேம்படுத்தணும், மனித குலத்தை காப்பாற்றணும். நேசியுங்கள், பிறரை வாழ விடுங்கள், வாழுங்கள், வாழ விடுங்கள், வாழ உதவி செய்யுங்கள் என்று கூறி உலக தற்கொலை தடுப்பு தினமான September 10 முன்னிட்டு எனது இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மகிழ்ச்சியோடு வாழுங்கள். வாழறது ஒரு முறை தானே. நாம் அடுத்தவங்களுக்காக கஷ்டப்படாமல், அடுத்தவங்களுக்காக நம்மளை மாற்றிக்காமல், நம்ம ஆரோக்கியமான நேர்மையான வழியில் நம்மளுக்குரிய வாழ்க்கையை நாம் வாழ்வோம். வாழ்ந்துதான் பார்க்கலாம் வாருங்களே. நன்றி, வணக்கம்.